நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், ஜாக்டோ ஜியோ இந்த போராட்டத்தை முன்வைத்து வருகின்றது, அவர்களின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது சொல்லுங்க.
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு தற்போது ஏற்படுத்தப்படும் பங்களிக்கக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்திட வேண்டும். காலவரையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்கிட வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கும் உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் முதுகலை ஆசிரியர்களுக்கும் உடற்கல்வி இயக்குநர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் ஒன்றிய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாமல் இழைக்கப்பட்டு வரும் அநீதி தடையப்படும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் ஜாக்டோ ஜியோ அமைப்பைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நெல்லை பாளையங்கோட்டை முருகன்குறிச்சியில் உள்ள அரசு சித்த மருத்துவக் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் உள்ள திடலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த ஆர்ப்பாட்டத்தில் இவருடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்களும் எழுப்பப்பட்டது. கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து திடீரென்று அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் திருவனந்தபுரம் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் சுமார் பத்து நிமிடத்திற்கும் மேலாக ஈடுபட்டனர். காவல்துறையினர் அவர்களை கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். முதற்கட்டமாக இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக ஆர்ப்பாட்டம் மற்றும் மறியல் போராட்டம் இன்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதற்கு அடுத்த கட்டமாக பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து ஆதரவு கோருவது என்றும், பிப்ரவரி பத்தாம் தேதி அன்று மாவட்ட அளவில் வேலைநிறுத்த போராட்ட ஆயுத்த மாநாடு நடத்துவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக ஆசிரியர் ஜாக்டோஜி அமைப்பினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது என்றும், இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது என்றும் ஜாக்டோஜி அமைப்பினர் முடிவு செய்துள்ளதாகவும், உடனே உடனடியாக தமிழக அரசு தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்றைய தினம் இந்த மறியல் போராட்டமானது ஈடுபட்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மோகன்.
விவரங்களையும் போராட்ட காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி சுடலைக்குமார்.